பாண்டியன் ஸ்டோர் சீரியல் ரசிகர்களுக்கு வந்த குட் நியூஸ் ஸோ என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ பாண்டியன் ஸ்டோர் சீரியல் பார்த்தீங்கன்னா விஜய் டிவியினுடைய ஒன் ஆஃப் the hit சீரியலாக இருக்குது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த சீரியலினுடைய முதல் பாகம் ஆரம்பிக்கப்பட்டு ஐந்து வருடங்களாக வெற்றிகரமாக ஒளிபரப்பாகிட்டு வந்துச்சு. முதல் சீசன் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பிகளினுடைய பாசத்தை உணர்த்துற கதையாக இருந்துச்சு. முதல் சீசன் முடிவடைந்த வேகத்திலேயே ரெண்டாவது சீசனுமே ஆரம்பிக்கப்பட்டு இப்போ வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போது பாண்டியன் ஸ்டோர்ஸ் ரெண்டு ஓகே இப்போ பாண்டியன் ஸ்டோர் சீரியலினுடைய கதை காலத்தில் பழனியினுடைய திருமண காட்சிகள் தான் ஒளிபரப்பாக்கிட்டு வருது. பாண்டியன் ஏற்பாடு செஞ்ச இந்த ரெண்டாவது டைமும் பார்த்தீங்கன்னா இந்த திருமணத்திலையும் வந்துட்டு பிரச்சனைகள் ஏற்படுது. அடுத்தடுத்து விறுவிறுப்பினுடைய உச்சமாக ஒளிபரப்பாகிற இந்த சீரியல் திங்கள்ல இருந்து சனி வரைக்கும் இரவு ஒன் எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒளிபரப்பாகுது. இப்போது மறு ஒளிபரப்பாக காலையில் பத்தரை மணிக்கும் சாயங்காலம் அஞ்சரை மணிக்கும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒளிபரப்பாக இருக்குதாம். ஸோ இந்த மறு ஒளிபரப்பு பார்த்தீங்கன்னா பொன்னி, அன்புடன் கண்மணி இந்த ரெண்டு சீரியல்களினுடைய மெகா சங்கமம் முடிகிற வரைக்கும் பாண்டியன் ஸ்டோர் சீரியலினுடைய இந்த மறு ஒளிபரப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ எனிவே ஆக ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா மூணு டைம் சீரியலை பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் டிவியில் வந்துட்டு பார்க்கலாம். ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.